ஆதியாகமம் 21:19 வசனத்தை பார்க்கும்போது, தேவன் அவளுடைய கண்களை திறந்தார். அப்பொழுது அவள் ஒரு தண்ணீர் துறவை கண்டு போய் துருத்தியில் தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள். ஆகார் தன்னுடைய பிள்ளையை அழைத்து கொண்டு பேர்செபா வனாந்திரத்திலே ஒரு துருத்தி தண்ணீர் மாத்திரம் வைத்து அதெல்லாம் செலவழிந்து போன பின்பு பிள்ளை அழுகிறது, உயிர் போக போகிறது. ஆகார் அழுகிறாள். அப்பொழுது ஆண்டவர் பிள்ளையின் சத்தத்தை கேட்டு இவள் கண்களை திறந்தார். கண் திறந்த போது பக்கத்திலேயே ஒரு நீரூற்று இருக்கிறதை கண்டாள். அருமையானவர்களே, நீரூற்று எப்பவுமே பரிசுத்த ஆவியானவருக்கு அடையாளம். இந்த கடைசி காலத்தில் எழுப்புதல் வரணும்னா வேற எதுலேயும் வர முடியாது. பரிசுத்த ஆவியானவர் தான் உனக்கு அந்த எழுப்புதலை தர முடியும். அந்த எழுப்புதல் வரணும்னா அந்த நீரூற்று உனக்குள்ளே வரணும். அந்த நீரூற்று நதியாக மாறணும். ஆண்டவர்கிட்ட தாகத்தோடு வந்தால் உன்னை கைவிட மாட்டார். எழுப்புதல் வரணுமா? தாகம் வேணும், விசுவாசம் வேணும். இந்த ரெண்டும் இருந்தால் உனக்குள்ளே இருந்து ஜீவ தண்ணீர் நதி புறப்பட்டு ஓடி வர முடியும். உன் கண்கள் திறக்கப்படணும். உனக்குள்ள ஆண்டவர் வச்சிருக்கிற அந்த ஜீவ நதியை உன்னால் பார்க்க முடியுதா? உன் மூலமாக அநேக ஆயிரங்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். உன் ஜெபத்தின் மூலமாக அநேகர் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். உன் வாழ்க்கை மூலமாக ஆசீர்வதிக்கப்படுவாங்க. நீ இருந்தால் ஒரு ஆசீர்வாதமாக இருக்கணும். ஒரு கூட்டத்தில் போனால் நீ பிரசங்கமே பண்ண வேண்டிய தேவையில்லை. உனக்குள்ளே இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் உனக்குள்ளே இருப்பதினால் உன்னை சுற்றி உள்ளவர்கள் அந்த ஆசீர்வாதத்தை பெற முடியும். நீ கிறிஸ்துவுக்கு ஒரு நற்கந்தம், அந்த வாசனை வீசும். ஒரு ஆள் ஒரு சென்ட் போட்டுட்டு, நல்ல சென்ட் போட்டுட்டு ஒரு கூட்டத்தின் நடுவே வர்றாருன்னா அந்த வாசனை கண்டிப்பாக தெரியும். இந்த இந்த அந்த போறாரு, இவர்கிட்ட நல்ல வாசனை இருக்குது, அவர் அங்கே உட்கார்ந்துருக்கிறார், இங்கே நல்ல வாசனையாக இருக்குது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். அதுதான் பரிசுத்தாவியான் நிறைவு. நீ ஒரு பிரசங்கம் பண்ண வேண்டாம், ஒரு ஊழியம் செய்ய வேண்டாம், நீ போகிற இடத்துல அவ்வளோ ஆசீர்வாதம் இருக்கும். சமீபத்தில் ஒரு அம்மா ஒரு வீட்டில் வேலை செய்துட்டு இருந்தாங்க. அந்த அம்மா அந்த வீட்டை விட்டு போன உடனே அங்கே இருந்த மற்ற வேலைக்காரங்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்களாம். ஐயோ, அந்த அம்மா நல்ல வேலை போயிட்டு நம்மளை அழுத்திக்கிட்டு இருந்துச்சு, ராத்திரியெல்லாம் ஏதாவது பேசி எதையாவது நம்மளை வேதனைப்படுத்திக்கிட்டே இருக்கோம், இன்னைக்கு போயிட்டாங்க, அதனால் விடுதலை வந்துட்டு. அப்படி இருக்கக்கூடாது. இந்த அம்மா போகிறாங்களே நம்ம வீட்டை விட்டு, ஐயோ எவ்வளோ ஆசீர்வாதமாக இருந்தாங்க, எவ்வளோ நற்கந்தமாக இருந்தாங்க.
உங்களை வீடு வாடகைக்கு கொடுத்தவங்க வீட்டு ஓனர்ஸ் சொல்லணும், எங்கள் வீட்டை விட்டு நீங்கள் போகாதீங்க, நீங்கள் இருக்கிறது இந்த வட்டாரத்துக்கு ஆசீர்வாதம், நீங்கள் இருக்கிறது தான் நல்லது, எங்களுக்கு ஆசீர்வாதம். வாழ்க்கையை நற்கந்தமாக மாற்றுவீங்களா? நீங்கள் இருக்கிற இடத்துல அதான் எழுப்புதல். உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் அந்த எழுப்புதலை நீங்கள் பார்க்க வேண்டும். எபேசியர் 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை நாம் பார்ப்போம். தாம் நம்மை அழைத்ததினாலே நமக்கு உண்டாயிருக்கிற நம்பிக்கை இன்னதென்றும் பரிசுத்தவான்கள் நமக்கு உண்டாயிருக்கிற சுதந்திரத்தினுடைய மகிமையின் ஐஸ்வர்யம் என்னதென்றும் 19ஆம் வசனம், தாம் கிறிஸ்துவை மரித்தோர்ந்து எழுப்பி அவரிடத்தில் நடப்பித்த பலத்த சத்துவத்தின் வல்லமையின்படி விசுவாசிக்கிறவர்களாகிய நம்மிடத்தில் காண்பிக்கும் தம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் இன்னதென்று நீங்கள் அறியும்படிக்கு அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுகிறேன். பிரகாசமுள்ள மனக்கண்கள் வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுகிறேன். பிரகாசமுள்ள மனக்கண்கள் தேவை. எதுக்கு? முதல்ல நம்மை அழைத்ததின் நம்பிக்கை என்ன, இதை புரியணும். நமக்கு இருக்கிற நம்பிக்கை என்ன? நம்ம ஆண்டவர் செத்த தெய்வம் அல்ல, உயிருள்ள தெய்வம், அவர் சீக்கிரம் வரப்போகிற தெய்வம். அழியாத அந்த நம்பிக்கை உனக்கு இருக்கணும். அதுக்கு உன் மனக்கண் பிரகாசமாக அதை பார்க்கணும். எனக்கு வாரேன்னு சொன்னார், வரவே இல்லை, நாளாயிட்டே போகுது, வருவாரா? இப்படி இருக்கக்கூடாது. உன் நம்பிக்கை, அதுக்கு பிரகாசமுள்ள கண்கள் வேணும். அவர் நிச்சயம் வருவார். உன் உள்ளத்தில் அவருடைய வருகையை பற்றிய விசுவாசம் உனக்குள்ள அதிகமாகணும் இந்த நாட்களில். அதுக்குரிய அடையாளமெல்லாம் நடந்து கொண்டே இருக்கிறது. சீக்கிரம் அவர் வருவார். ரெண்டாவது, அவர் உன்னை பார்க்கும்போது அவருக்கு ஐஸ்வர்யம், நீ அவருக்கு ஐஸ்வர்யம். அவர் உனக்கு ஐஸ்வர்யம் கொடுப்பார் இல்லை, நீயே அவருக்கு ஐஸ்வர்யம். ஏன்னா உங்களையும் என்னையும் அவர் பார்த்தபோது நம்மை விலையேறப்பெற்றவர் என்று கண்டுதான் தன்னுடைய சொந்த இரத்தத்தை கொடுத்தே மீட்டு எடுத்திருக்கிறார். அவருடைய சொந்த இரத்தத்தை கொடுத்திருப்பார்னா நீங்களும் நானும் அவருக்கு எவ்வளவு விலையேறப்பெற்றவங்க. உங்களையும் என்னையும் பார்க்கும்போது அவருக்கு அதுதான் ஐஸ்வர்யம். அவருக்கு இந்த உலகத்தில் தூதர்கள் பாவம் செய்த போது அவங்க பிசாசுகளாக மாறிட்டாங்க. நம்ம பாவம் செய்த போது நம்ம கைவிடலை. தேவன் தன்னுடைய சொந்த குமாரனையே அனுப்பி நம்மை மீட்டெடுத்திருக்கிறார்.
அப்படியானால் நாம் தேவனுக்கு ஐஸ்வர்யவான்கள். இதை பார்க்கறதுக்கு உனக்கு மனக்கண் திறந்திருக்கணும்.